எத்தனை மணிக்கு பஸ்?
8:10.
இப்ப வர்ற?
நான் தொழிலுக்கு புதுசுனே, என்ன மன்னிச்சிருங்கண்ணே.
ஐயோ, எனக்கு பஸ் வந்துருச்சுப்பா.
தந்தானே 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 நானே தந்தானே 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 நானே தந்தானே தந்தானே நானே தந்தானே நானே தந்தானே தந்தானே.
ஹே, எப்படா நம்ம 8:10 பஸ்?
அதுக்கு என்னவா இப்ப?
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
சொல்ற இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி கீழே கிடக்கிற மிளகா அப்படியா
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
என்ன மொட்டை மூஞ்சி கழுவுறானா? சார் என்ன பண்றீங்க?
வந்துட்டானுங்க, அந்த கிட்னாப்பர்ஸ் வந்துட்டானுங்க.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில பிசாசு பிசாசு மாதிரி பின்னால வந்து சுரண்டி பயமுறுத்தேன்.
பங்கு put the song.
என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா.
நல்ல குடும்பத்துல பிறந்த எந்த ஆம்பளைங்களும் பொம்பளைங்க மேல கை வைக்க மாட்டாங்க, தெரியுங்களா?
ஆனா நான் அப்படி இல்லடே.
பங்கு change the song.
S, எப்பா.
குறுக்கு இந்த கௌசிக் வந்தா
அப்படின்னா உங்க ஹீரோ தோத்துட்டானா?
தோத்துட்டான்.
அடுத்து என்ன பண்ண போறான் உங்க ஹீரோ? Will give up?
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
அக்கினி ஐபிஎஸ் படம் பார்த்தே இல்லையா நீ?
இந்த டிவில தான் பார்த்தேன்.
அதனால தான் உனக்கு பவர் ஏறல. ஏத்துற மாதிரி பவர கோல்டு. எந்த பையன் உன்னை அடிச்சு வெளியே துரத்தனானோ அவனுக்கு நீ யாருன்னு காட்டணும். Are you ready?
Ready.
Super gold.
இந்த உசைன் போல்ட் யாருங்கிறத நாட்டுல ஒவ்வொருத்தனும் பார்க்க போறான். Come on Babu, அட்டாக்கோ.
சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு.
மால்ல இருக்கிற வில்லன் பவரானவன். நம்ம கரெக்டா செஞ்சாலும் அது தவறாதான் போய் முடியும். அவன் எப்படி எதிர்பார்க்காம நமக்கு ஒண்ணு பண்ணானோ அதே மாதிரி அவன் எதிர்பார்க்காத ஒண்ணு நம்ம பண்ணணும் போல்டு.
என்ன பண்ண
பட்டா.
யாரோ 10 பேர் அடிச்ச டான் ஆனவன் இல்லடா நானு. நான் அடிச்ச 10 பேரும் டானுங்க தான்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
நானும் ரவுடியா?
இந்த ஏரியால பார்த்தே கிடையாது.
நான் புது ரவுடியா?
ரவுடிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
அவங்க ஈக்குவலா பேசிக்கிட்ட பாக்கல.
நீ ஈக்குவலா பேசிக்கிட்டா இப்படி ரவுடியா நீ?
மவனை மாட்டாதான் என் பம்பர கட்ட மண்டை. அடே ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on start. டேய் அப்புறம் சரிங்களா பாத்துடா.
Violence, violence, violence. I don't like it. I avoid. But violence likes me. I can't avoid.
வரக்கூடாது இடத்துக்கு வந்து மாட்டேங்கிற போய் நம்ம.
நான் எங்கடா வந்தேன்? நீ தான்டா என்ன கூட்டின்னு வந்த.
ஐயோ மதி, இங்க என்ன நடக்குது தெரியுமா? பயங்கரமான கேம் நடக்குது மதி.
டேய் கஞ்சா குடுக்கி பாட்டு போடுறா.
கொஞ்சமாவது வாழ்க்கையில பயம் இருக்கணும் சார்.
கரெக்ட். வாழ்க்கைன்னா பயம் இருக்கணும், அது நெஞ்சுக்குள்ள மட்டும்தான் இருக்கணும். ஆனா அந்த நெஞ்சு நம்மளோட தான் இருக்கக்கூடாது, நம்மளை எதிர்த்து நிக்கிறவங்களோட தான் இருக்கணும்.
எதுக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
ஏம்மா சத்தியத்துக்காக நான் சுயநலக்காரன் ஆவேன், கோழையும் ஆவேன், கொலகாரன் ஆவேன், கிரிமினல் ஆவேன், வில்லனும்.
ஆயிரம் படைகளும் முரசுதான் முழங்கியே வரட்டுமே, ஒருவனாய் வெல்லடா உனக்கு நீ ஆயுதம் உலகிலே.